மார்கழி மாத அனுஷ உற்சவம் மகாபெரியவரை பற்றி ஒரு பாடல். என்னதான் சொன்னாலும் எங்கதான் போனாலும் உன்னை நான் மறப்பதில்லை, உசிராக உள்ளாய் உள்ளே. என்னதான் சொன்னாலும் எங்கதான் போனாலும் உன்னை நான் மறப்பதில்லை, உசுருக்கு உசுராய் உள்ளே. உன்னை நான் பார்த்ததில்லை, உன்னை பற்றி கேட்டதில்லை. காஞ்சிபுரம் வந்த பார்த்தா நான் பிருந்தாவனம் அறிய வந்தேன். காஞ்சிபுரம் வந்த பார்த்தா பிருந்தாவனம் அறிய வந்தேன். ஈஸ்வர அவதாரமாய் வாழ்ந்தாயே, கோடானு கோடி நலம் செய்தாயே. கூடு விட்டு கூடு வாஞ்சு எல்லாம் அறிந்தாயே. என்னன்னு நான் மகிமை சொல்ல முடியலையே, என்னன்னு நான் மகிமை சொல்ல முடியலையே. என்னோட கூரையெல்லாம் உன்னிடம் கொட்டியதும் மின்னல் போல் எல்லாமே ஓடி போனதையும் உள்ளத்தில் உன்னை நான் கண்டு கொண்டதையும் சொல்ல இங்கு சொல்லில்லையே, சொல்லில்லையே. காஞ்சியிலே வாழ்ந்த மகா பெரியவரே, காஞ்சியிலே வாழ்ந்த மகா பெரியவரே, இன்றும் என்றும் வாழும் சாஸ்வதமே, இன்றும் என்றும் வாழும் சாஸ்வதமே. நெஞ்சினிலே வந்து நினைவாயிருந்து ஆ எம வழி நடத்தும் சிவமயோ மறவேனே, எம்ம வழி நடத்தும் சிவமயோ மறவேனே. என்னதான் சொன்னாலும் எங்கதான் போனாலும் உன்னை நான் மறப்பதில்லை, உசிராக உள்ளாய் உள்ளே, உசிராக உள்ளாய் உள்ளே. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய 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 சங்கர, ஜெய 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 சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஜெய ஜெய சங்கர.